ஆ.
காம்பேக்ட் சிமெண்ட் கஸ்டமர்
நீங்க என்ன காம்பேக்ட் பண்ணிருக்கீங்க? சரி, எவ்வளவு ஜல்லி சீவ் எடுங்க, சீவ் டெஸ்ட் பண்ணி காட்டுங்க. சீவ் டெஸ்ட் பண்ணுங்க.
ஒன் ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாசம் கழிச்சு தான் ரெண்டாவது லேயர் போடுவீங்களோ?
அவங்க இல்லை சார், அவங்க நோட்டீஸ் இருக்குது.
கதை பேசாதீங்க நீங்க. என்ன உடனே எனக்கு தெரிஞ்சு நீங்க எனக்கு சொல்லி கொடுக்காதீங்க.
காம்பேக்ட் சிமெண்ட் கஸ்டமர்
நீங்க என்ன காம்பேக்ட் பண்ணிருக்கீங்க? சரி, எவ்வளவு ஜல்லி சீவ் எடுங்க, சீவ் டெஸ்ட் பண்ணி காட்டுங்க. சீவ் டெஸ்ட் பண்ணுங்க.
ஒன் ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாசம் கழிச்சு தான் ரெண்டாவது லேயர் போடுவீங்களோ?
அவங்க இல்லை சார், அவங்க நோட்டீஸ் இருக்குது.
கதை பேசாதீங்க நீங்க. என்ன உடனே எனக்கு தெரிஞ்சு நீங்க எனக்கு சொல்லி கொடுக்காதீங்க. இது ஏழு சென்டிமீட்டர் வந்துருமா? என்ன கதை பேசி ஸ்பெசிஃபிகேஷன்.
சைடு அதை கொடுங்க. ஏங்க அதை கொடுங்க. அதை
இது ஏழு சென்டிமீட்டர் வந்துருமா? என்ன கதை பேசி எக்ஸிஸ்டிங் இது என்ன ரோடா இருக்கு?
பழைய ஓனர் போயிட்டியா
எப்போ போட்டது?
சார்? எப்போ போட்டோம் நம்ம?
ரோட் கோட்ல ரோட் கோட்ல இருக்கா?
ரெண்டாயிரத்தி ஃபிஃப்டீன் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஃபோர் டுவெல் இருக்குது சார்.
என்ன கோடு எடுங்க, ஆன்லைன்ல காட்டுங்க.
ஏ தம்பி
உள்ள எடுங்கப்பா. இதான் பேஸ்மெண்டா?
நல்லா வெட்டு.
ஜிஎஸ்பி போடலையா நீங்க?
இது ஏற்கனவே ஓனர் டு டபிள்யூபி இல்லை சார். அது பழைய பிடி, அதனால் ஜிஎஸ்பி தேவை சார்.
ஏங்க ஜிஎஸ்பி ஜிஎஸ்பி இருக்கா இல்லையா?
இல்லை சார், ஜிஎஸ்பி கிடையாது. ஒன்லி வெட் மிக்ஸ் தான் சார். ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் வெட் மிக்ஸ்.
சரி காட்டுங்க, ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் போட்டு.
இன்னும் போடணும் சார். ஒரு லேயர் ஒரு லேயர் தான் போட்டுருக்கு. ஏழு Centimetre sir.
கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. Very good, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. உங்க பேர் என்ன? பேர்? Very good. Okay, next time நான் வரும்போது எல்லாரும் சொல்லணும், டென்த் டேபிள் வரைக்கும் சொல்லணும், சரியா? என்ன டேபிள் வரைக்கும் தெரியும் உங்களுக்கு? மனப்பாடமா எந்த டேபிள் வரைக்கும் தெரியும்? பார்க்காம சொல்லணும்னா எந்த டேபிள் வரைக்கும் தெரியும்? இன்னைக்கு என்ன மிளகு முட்டையா? எடுங்க.
இதோ மிச்சம் மட்டும் பிக் மேக்.
இன்னைக்கு மெனு படி என்ன? தக்காளி சாதம், மிளகு முட்டை.
மூணு
இன்னும் கொஞ்சம் வேக வைங்க, கொஞ்சம் ஹார்டா இருக்க மாதிரி. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் அது தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டீங்க.
அந்த குழந்தைக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் சின்ன வயசுல.
என்ன இப்ப நீங்க குடிக்கிறீங்களா? குடிக்க ஆரம்பிங்கப்பா. See, நான் இம்மிடியட்டா நீங்க என்ன பண்ணுங்க, புடிச்சு ஒரு ஏதாவது ஒரு காமன் பிளேஸ் மாதிரி கட்டி வச்சுட்டு அவங்களுக்கு ஃபைன் போடுங்க ஃபர்ஸ்ட் டைம். செகண்ட் டைம் திருப்பி பண்ணாங்கன்னா அதை கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டு ஆக்ஷன். நீங்க ஃபர்ஸ்ட் நாளையில இருந்து யார் விடுறாங்களோ அவங்களுக்கு நாலஞ்சு மாதம் முடிச்சு.
இந்த ஆர்டிகல் பற்றி இவங்க வரி வசூல் பண்ணுறாங்க. நான் வரி வசூல் பண்ணுறத கடை நான் வந்து அந்த ஒரு
வரி வசூல் வந்து கடைக்கு வெளியில உள்ளதா இல்ல புதுசா
வெளியில்.
இல்ல, அது பண்ணுவோம். பட் அவங்க வந்து கடைக்காக பண்ணுவோம், அந்த இடத்துல வைக்கணும் இல்ல, அதை எடுத்து எதுக்கு பண்ணிடலாம். From seven o'clock to eleven o'clock காலையில, and from evening four to eight. இந்த டைம்ல ஸ்ட்ரிக்டா வரக்கூடாதுன்னு சொல்லிருங்க. வந்தா நீங்க வண்டி எடுத்துக்கோங்க. எது அந்த ரூம் தான் ஹெச்எம் ரூமா?